உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
பிஜிலி ரமேஷை பற்றி நான் பேசுறதுக்கு ஒன்றே ஒன்று தான் விரும்புகிறேன். பார்த்துக்கோங்க, குடிச்சா எல்லாருக்கும் இந்த நிலைமை தான். KPY Bala நினச்சிருந்தா பிஜிலி ரமேஷ்க்கு மாற்றம் பண்ணியிருக்கலாமே, அவர் மாற்றம் தான் வேணும்னு, அவருக்கு மாற்றம் கொடுத்துருக்கலாமே. நிறைய சேனல் உங்கள் பின்னாடியே வருது, வீடியோ எடுக்கிறாங்க, நீங்கள் வீடு கட்டி தரீங்க, அது தரீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. உங்ககிட்ட ஒரு கான்டாக்ட் பண்ணணும்னா எப்படி பண்ணுறது? பா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஒரு ஆப்ரேஷன் பா, அவருக்கு ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்பா, நான் ஒரு 10,000 ரூபா கொடுக்குறேன், மிச்சம் 90,000 ரூபா தேவை. KPY பாலாவுக்கு ஃபோன் போட்டு கேட்கலான்னா எப்படி கேட்கறது? மாற்றம் வேணும் மாற்றம் வேணும் நீங்களே வீடியோ போட்டுக்கிறீங்க, அப்போ நாங்கள் எதை வச்சு மாற்றத்தை பண்ணுறது? இன்றைக்கி நல்லவன்னு சொல்கிற வாய் நாளைக்கு கெட்டவன்னு சொல்லும். ஆனால் எல்லாத்தோட மனசாட்சின்னு ஒன்று தேவை. மேலே இருக்கிறவனுக்கு பயந்து நடங்க. பிஜிலி ரமேஷை வந்து நல்லா இவங்க பார்த்துருந்துருக்கலாம், விஜய் சித்து டீம் நல்லா பார்த்துருக்கலாம், பார்க்காம விட்டது ரொம்ப வருத்தம். யூடியூப்ன்றது என்ன தெரியுமா, ஒரு டைம் பாஸ் தான். யூடியூப்பில் இன்றைக்கி வந்து லூஸு டாக்டர் வருவான், அப்புறம் டெய்லர் வரும், ஜிம்மு வரும், எல்லாம் வருவாங்க, எல்லாம் போயிடுவாங்க. டெய்லர் அக்கா டெய்லர் அக்கான்றீங்க, அந்த டெய்லர் யாருன்னே எனக்கு தெரியாது.
அவங்கள பற்றிலாம் அதிகமாக பேசினா திருப்பி நீங்கள் 4 மாதம்
அதெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எத்தனை தடவைனா சொல்லுவேன், டெய்லர் அக்கா நீ யாருன்னே எனக்கு தெரியாதுமா,
டாக்டர் திவாகர்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் இப்போ?
காணாம போயிடுவான்னு தோணுது சீக்கிரம். இந்த தர்பீஸ் ஷாப்னு இப்படி இப்படின்னு என்ன இவன் லூஸ் மாதிரி ஏதோ பண்ணுறான். சுப்ரோ அவன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அல்டிமேட் ஸ்டார் ஒருத்தர் தான், காதல் மன்னன் ஒருத்தர் தான், ஒரு ரஜினி தான், ஒரு கமல் தான், அதுக்கு மேலே நாடு தாங்காது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இருந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீண்டும் இவர் வந்து சந்திக்கிறேன். ஸோ நிறையா சிக்கல்கள், சாதனைகள், வேதனைகள் எல்லாம் பார்த்துட்டு மனுஷன் இப்போ திருப்பி கடைக்கு வந்திருக்காரு. ஸோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்
நேற்று வந்து பிஜிலி ரமேஷ்ன்ற ஒருத்தர் இதே மாதிரி தான் சமூக வலைதளத்தில் ஏதோ ஒரு முறையில் வந்து ஃபார்ம் ஆனார், நல்லா ட்ரெண்ட் ஆனார், படத்தெல்லாம் வந்தார். இப்போ வந்து காலம் ஆயிட்டாரு,
ப்ரோ. பிஜிலி ரமேஷை பற்றி நான் பேசுறதுக்கு வந்து நான் ஒன்றே ஒன்று தான் விரும்புகிறேன். பார்த்துக்கோங்க, குடித்தா எல்லாருக்கும் இந்த நிலைமை தான். நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, கிடைச்ச வாய்ப்பை
பயன்படுத்திக்கல அவர் அங்கே அந்த இடத்துல வந்துட்டு.
நான் என்ன பண்ணுறேன், நான் பண்ணது என்ன, யூடியூப்ல என்ன பண்ணேன், கடையை வளர்த்தேன். கடையிலேருந்து என்ன பண்ணேன், ரியல் எஸ்டேட் போனேன். ரியல் எஸ்டேட்லேருந்து இப்போ என்ன பண்ணுறேன், கைடு ஆகிட்டேன். கைடு ஆகி என்ன பண்ணுறேன், ஒரு நாளைக்கு 10,000 5,000 வரைக்கும் சம்பாதிக்க வந்துட்டேன். கடையும் நடத்துகிறேன். அப்போது பிஸ்னஸ் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் வரீங்க, ஒத்தாசை கேட்குறீங்க, என்கிட்ட பணம் இருக்குது, பேங்க்லேருந்து எடுக்கிறேன், உனக்கு கொடுக்குறேன், அதுலேருந்து எனக்கு ஒரு வருமானம் வருது, அவ்வளோதான். பெருகி ஒரு தொழில் பண்ணாதான் எல்லாருக்கும் தெரியுது. கண்ணடி படுது, கல்லடி படுது, எல்லாமே எனக்கு படுது. நாலாக பிரிச்சுட்டு அஞ்சா பிரிச்சுட்டேன்னா தெரியவா போகுது. எப்படி வந்தானா ப்ரோ நல்லா தெரிஞ்சோம், இப்படி கொடுத்தாண்ணா இப்படி கொடுத்தாண்ணா எப்படி வருமானம் வந்தாண்ணா, மொத்தம் நம்ம பாக்கெட்டுக்கு வருதா, அவ்வளோதான்.
ஏன்னா உதவின்னு கேட்டோம், யாரும் பண்ணல.
இதுதான் என் டார்க்.
ஏன்னா அவர் சைடில் இருந்து என்னன்னா உதவின்றது யாருமே பண்ணவே இல்லை, ஹெல்ப் கேட்டோம். இப்போ என்ன பிளாக் ஷீப் தான் வந்து வளர்த்து விட்ருக்காங்க, ஆனால் பிளாக் ஷீப் சைட்லேருந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. இப்போ நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்க ஆட்கள் வந்துட்டு எந்த ஒரு உதவியும் பண்ணல.
ப்ரோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிளாக் ஷீப்பு நல்லா தெரிஞ்சுக்கோங்க ப்ரோ. அதுதான் சொல்கிறேன், வந்து எனக்கே புரியாது, ஏன் இவ்வளோ சொல்கிறீங்க? இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் சொன்னாங்க தெரியுமா, அந்த பொண்ணோட சொந்தக்கார யாரோ வந்து என்னை வந்து பார்த்தாங்க, பாலா அவருக்கு பேசலான்னு போட்டோம், பாலா அவர் நம்பருக்கு போட்டால் விஜய் டிவி பாலாவுக்கு போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரோ எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அண்ணன்கிட்ட பேசணுன்னா இல்லை, என்ன பண்ண முடியும்? அவரை கேட்டால் என்ன சொல்லுவார்? அவர் யார் விக்கி என்னை பற்றி வேணுவார், அவர் மாற்றம் தான் வேணும்னுவார். அவருக்கு மாற்றம் கொடுத்துருக்கலாமே, பிஜிலி ரமேஷ்க்கு மாற்றம் பண்ணியிருக்கலாமே, KPY Bala நினச்சிருந்தா.
அதுதான் நான் கேட்க வந்தேன். இப்போ மாற்றம்
அவர் என்ன சொல்லுவார்? சொன்ன நீ என்னடா செஞ்சேன்னுவார். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா சொல்லுங்கள்? இப்போ மாற்றம் நீங்கள் பண்ணுறீங்க, நாங்களும் பார்க்குறோம். உங்கள்கிட்ட ஒரு பெரிய சேனல் உங்கள் பின்னாடியே வருது, உங்கள் பின்னாடியே வந்து வீடியோ எடுக்கிறாங்க, நீங்கள் வீடு கட்டி தரீங்க, அது தரீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, it's all fine, எல்லாம் நல்லது தான். உங்கள்கிட்ட ஒரு கான்டாக்ட் பண்ணணுன்னா எப்படி பண்ணுறது? பா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஒரு ஆப்ரேஷன்ப்பா, அவருக்கு ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்பா, KPY பாலாக்கு கிட்ட நான் ஒரு 10,000 ரூபா கொடுத்துறேன், மிச்சம் 90,000 ரூபா தேவை. KPY பாலாக்கு ஃபோன் போட்டு கேட்கலான்னா எப்படி கேட்குறது? எப்படி கான்டாக்ட் பண்ணுறது? உங்களுக்கு ஆஃபீஸ் இருக்கா? ஏதாவது ஒன்று போட்டால் தானே தெரியும். மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு நீங்களே வீடியோ போட்டுக்கிறீங்க. அப்போ நாங்கள் எதை வச்சு மாற்றத்தை பண்ணுறது? சரி உங்கள் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணலான்னு நான் இருக்கேன், நான் என்ன பண்ண முடியும்? பா எனக்கு தெரிலப்பா, யார் ஏமாத்துறா, என்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க, யார் ஏமாத்துறாங்க என்னன்னு தெரில. ஒரு சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வருவாங்க ஆஸ்பத்திரி, இதெல்லாம் நான் போய் ஆராய முடியுமா? இப்போ KPY Bala பண்ணுற கொள்கிறேன்னா நான் ஒரு மாதம் ஒரு அமௌண்ட் உனக்கு தரேன்பா அப்படின்னா கொலாப் தானே பண்ணேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு கை தட்டினா ஓசை வருமா? இரண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். அது மாதிரி KPY Bala புரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் இருந்தால் என்ன பண்ண முடியும்?
ஏன்னா நேற்று அவங்க ஒய்ஃப் மைக்கில் பேசும்போது, அதாவது சேனல்கிட்ட பேசும்போது,
அப்புறம் உங்களுக்கே தெரியும் KPY Bala வண்டி பைக் இல்லாமல் இருந்தாப்புல, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ப்ரோக்ராமில் தானே புல்லட்டு கொடுத்து விட்டாங்க. இப்போ எங்கேருந்து வந்துச்சு பாலாக்கு? நீங்களே சொல்லுங்கள், காசு எங்கேருந்து வந்துச்சு பாலாக்கு? வீடு கட்டி தரத்துக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு? ஆட்டோ வாங்கி தரத்துக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு?
ஏன்னா லாரன்ஸ் கூட சேர்ந்து இப்போ பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலா என்னன்னா
1000 பேர் பாலாவாதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? என்னென்னமோ என்னென்னமோ என்னென்னமோ. அவர் என்ன சம்பளம் வாங்குவார் விஜய் டிவியில், அவருக்கு அவ்வளோ சம்பளம், அவர் எப்படி இவ்வளோ செய்கிறார்? எங்கேருந்து வருதுன்னு இப்போ புரிஞ்சா லாரன்ஸ் அவர் மாற்றம் தேவை. அப்போது லாரன்ஸ் அவர் ஹெல்ப் பண்ணுறாரு, அவரால் ஃபீல்டு ஒர்க் இறங்கி மாஸ்டரால் பண்ண முடியாது, இவர் போய் கீழேருந்து இறங்கி பண்ணுறாரு. இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரையும் சேர்த்துக்கோங்கன்ற.
அதுதான். ஏன்னா நேற்று அவங்க ஒய்ஃப் பேசும்போதுமே நாங்கள் பாலாவை எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னு தெரியாம தான் எங்க ஹஸ்பண்டுக்கு வந்து எங்களால் உதவி பண்ண முடியல.
ஆமாம் ப்ரோ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா பிளாக் ஷிப் வந்து ஒரு டைம்ல பிளாக் ஷிப் உயர்றதுக்கு வந்துட்டு டக்குன்னு அந்த இடத்துல பிஜிலி ரமேஷோட ஒரு வீடியோ வந்து ரொம்ப பெரிய காரணமா இருந்துச்சு.
ஆமாம்
அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்க்கவே இல்லை, வரவே இல்லை, வரவே இல்லை, பார்க்கவே இல்லை, எதுவுமே சொல்லலை.
ப்ரோ, சித்து அவரே லேட்டாக தான் வந்து பார்த்தாருன்னாங்க, அவ்வளோதான்.
அவங்க எல்லா சேனல்லையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லா சேனல்லையும் பிளாக் ஷிப் விஜய் சித்துன்ற பேரை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
கொடுத்து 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 கடைசியில் வந்து தலையை காட்டுவோமேன்னு வந்து காட்டினாப்புல.
ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா நீங்களும் சமூக வலைதளத்தில் இருக்கீங்க, பார்க்குறீங்க, வரீங்கன்றப்போ ஸோ ஒரு உயரத்துக்கு வர வரைக்கும் அவங்களோட தேவை வந்து தேவைப்படுது, வராங்க. ஸோ அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்போது அவங்கள வந்து இப்படி பார்க்காம விட்டுறாங்க. இதே மாதிரி தான் இந்த நான் அதே தான் சேர்க்கிறேன் இப்போ.
அதுக்கு அதுதான் ப்ரோ சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சோஷியல் மீடியா இன்றைக்கி நல்லாயிருக்கும், இன்றைக்கி நல்லா வேணும்னு சொல்கிற வாய் நாளைக்கு கெட்டவன்னு சொல்லும். ஆனால் எல்லாத்தோட மனசாட்சின்னு ஒன்று தேவை. மேலே இருக்கிறவனுக்கு பயந்து நடங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். வேறு ஒன்றும் சொல்கிறது, மேலே இருக்கிறவனுக்கு பயந்து நடங்க, அவ்வளோதான்.
ஸோ இந்த மாற்றம் இதெல்லாம் பார்க்கும்போது, ஏன்னா நீங்க இப்போ புதுசா உள்ள வந்து தான் மீடியால பார்த்துருப்பீங்க.
நான் எல்லாத்தையும் பார்க்க தான் செய்வேன். I was skipping, அவ்வளோதான். எனக்கு தேவை ஒரு என்டர்டெயின்மெண்ட் டைம் பார்க்குறேன், வேலை முடியும்.
இந்த மாற்றம்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த மாற்றம் ஃபீல்டெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ இருக்க ஒரு இடத்துல போய் இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஆனா இங்க பக்கத்துல இருக்க ஒரு ஆட்கள் வந்து கிட்ட போறதுக்கே வந்துட்டு ரொம்ப டைம் எடுக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
கேள்வி கேட்குற உங்களுக்கே சிரிப்பு வருதுன்னா பதில் சொல்ல வேண்டிய எனக்கு சிரிப்பு தான் வருது. உண்மையிலே அதான் ப்ரோ, பக்கத்தில் இருக்கிறவனுக்கு தண்ணி வாங்கி தர வழி இல்லையா, எங்கேயோ இருக்கிறவனுக்கு போய்ட்டு கிணறுல வாங்கி கொடுத்த கதையாகுது. இருக்கிறவங்கள பாருங்க ப்ரோ. அதே தான் தலை சொன்ன மாதிரி தான், நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம பார்த்துக்கிட்டா நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க நம்மளை பார்த்துப்பான். அது மாதிரி தான் பிஜிலி ரமேஷை வந்து நல்லா இவங்க பார்த்துருந்துருக்கலாம், விஜய் சித்து டீம் நல்லா பார்த்துருக்கலாம், பார்க்காம விட்டது ரொம்ப வருத்தம்.
ஸோ அதே மாதிரி நீங்க இந்த 6 மாச காலத்துல வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த சோசியல் மீடியால நிறைய ஆட்கள் வந்து புதுசு புதுசா உள்ள வந்திருக்காங்க. இப்போ நிறைய கேரக்டர்ஸ் வந்திருக்கு, நிறைய பார்த்துருப்பீங்க. என்னன்னா அந்த டெய்லர் அக்கா, ஜிம் அக்கா, இப்போ ஒரு தலைவர் ஒருத்தர் வந்து ஃபார்ம் ஆயிட்டு இருக்காப்ல, டாக்டர் திவாகர், டாக்டர் திவாகர்.
டாக்டரா லூஸா? லூஸு ப்ரோ அவன். நீங்கள் வேற நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை நம்ம சோசியல் மீடியாலாம் விட்ருங்க. யூடியூப்புன்றதே என்னத்தம்மா, ஒரு டைம் பாஸ் தான். டைம் பாஸ் தான் யூடியூப்புன்றதே, ஒரு டைம் பாஸ், அவ்வளோதான். யூடியூப்பில் இன்றைக்கி வந்து லூஸு டாக்டர் வருவான், அப்புறம் டெய்லர் வரும், அப்புறம் வந்து ஜிம்மு வரும், எல்லாம் வருவாங்க, எல்லாம் போயிடுவாங்க, அவ்வளோதான். நான் வந்து செலிப்ரிட்டியாக நான் நினச்சிக்கல. நான் ஃபாலோ பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்து பெரிய ஆட்களை பார்த்து கற்றுக்கிறேன். ஏன்னா சினிமாக்காரங்க எதுக்கு தம்மா மீடியா முன்னாடி அதிகமாக வர்றதில்லை சொல்லுங்கள்? ஏதாவது ஒரு திறப்பு விழாவுக்கு வர்றதில்லை. அவங்க நினச்சா டெய்லி ஒரு கடை திறந்து வைக்கலாம், ஏன் வரமாட்டுறாங்க? ஸ்பெசிஃபிக்காக ஒரு கடை நகை கடையை ஏன் திறந்து வைக்கிறாங்க? ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடை திறந்து வைக்க ஏன் வராங்க? ஸ்பெசிஃபிக்காக எல்லாத்துக்கும் ஒன்றுத்துக்கு ஏன் வராங்க? அதிகமாக முகத்தை காட்ட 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 என்ன ஆகும்? இந்த ஆக்டர் மேலே இருக்கிற ஆர்வம், ஸ்பீடு எல்லாமே, சக்ஸஸ் எல்லாமே அவர் தானே, அவருக்கு வேறு வேலை இல்லாமல் வச்சு அவர் அடிக்கடி வந்துட்டு போவார் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த மாதிரி அவங்களுக்கே அந்த நிலமைனா என்ன மாதிரி ஆள்லாம் நல்லா வீடியோ போட்டேன்னா 1 இயர், 1.25 வருஷம், 1.5 வருஷம், அதுக்கப்புறம் ஒரு பிரேக் ஏற்றமா. இப்போ எல்லாம் வரவங்களாம் என்ன என்ன ப்ரோ வீடியோ போடுறதில்ல, என்ன ப்ரோ, ஏய் தலையை பார்க்கவே முடியலப்பா, தலையை பார்க்கணுன்னா ஒன்று ஏர்போர்ட்டில் இல்லை ஓட்டு போடுறதுல ரெண்டு இடத்துல தான்ப்பா பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி டிமாண்டை க்ரியேட் பண்ணும்.
சரி, இந்த டாக்டர் திவாகர்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் இப்போ?
காணாம போயிடுவான்னு தோணுது சீக்கிரம்.
ஏன்னா நடிக்கிறதுக்கு தேவையுள்ள ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து எப்படியாவது நான் சினிமாக்குள்ள போகணுன்ற ஆட்கள்லாம் சுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஆட்கள் வந்து டக்குன்னு இந்த யூடியூப்ல ரூல் பண்றதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது உங்களுக்கு?
யூடியூபர் ரூல் பண்ணுறாரா?
இப்போ அவர் தான் அப்புறம் ரூல் பண்றாரு. ஆக்சுவலா இப்போ இருக்க சர்வே படி அதிக யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்த ஒரே நபர் யாருன்னா அந்த டாக்டர் திவாகர் மட்டும்தான்.
வேலை வெட்டி இல்லாமல் வந்திருப்பார்.
டாக்டர் உண்மையில டாக்டரா இல்லை பட்டமா?
ஆக்சுவலாக அது வந்து அவராக வச்சுக்கிட்டாரு. ஏன்னா பிசியோதெரபிக்கு வந்து இன்னும் டாக்டர் வந்து கொடுக்கல, கவர்மெண்ட் சைடுல இருந்து அஃபீஷியலாகவே டாக்டர் வைக்கல. அவராக டாக்டர் திவாகர்ன்ற ஒரு பேர் வச்சு
அப்போது டாக்டர் படத்துக்கு வந்து நெல்சன் பேர் வச்ச மாதிரி டாக்டர்னு அந்த மாதிரி ஏதோ வச்சுக்கிறார், அவ்வளோதான்.
அவர் வந்து டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காண்டி அந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு இருக்காப்புல.
அதான் லூசு டாக்டரு அந்த மாதிரி.
ஸோ அவரோட அந்த செயல், அதுக்கப்புறம் இந்த டெய்லர் அக்காவெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? டக்குன்னு வெளியே வந்துட்டுதுன்னு
நான் உண்மையாலே சொல்கிறேன், அந்த டெய்லர் அக்கா டெய்லர் அக்கான்றீங்க, அந்த டெய்லர் யாருன்னே எனக்கு தெரியாது, அது யாருன்னே எனக்கு தெரியாது.
அவங்கள பற்றிலாம் அதிகமாக பேசுனா திருப்பி நீங்கள் ஒரு 4 மாதம்.
அதெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எத்தனை தடவைனா சொல்ல, டெய்லர் அக்கா நீ யாருன்னே எனக்கு தெரியாதுமா, உண்மையாலே சொல்கிறேன். நீ வெள்ளையா இருப்பியா, சிவப்பா இருப்பியா, கருப்பா இருப்பியான்லாம் தெரியாது. உனக்கு 1008 வேலை இருக்குதா இல்லையோ, எனக்கு அதை விட வேலை இருக்குது. உன் வீடியோ பார்க்கறத விட பெரிய பெரிய வேலை இருக்குது எனக்கு. அதனால் அந்த டெய்லர் அக்கா gym Akka யாருன்னு எனக்கு தெரியாது உண்மையாலே.
ஸோ நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம்
தெரிஞ்சா நான் தெரியுதுன்னு. இப்போ டாக்டர் திவாகரை சொன்னீங்கன்னா, ஏன்னா இந்த தர்பீஸ் சாப்பிட்னு இப்படி இப்படின்னு என்ன இவன் லூஸ் மாதிரி ஏதோ பண்ணுறான்னு தோணுச்சு. அதான்
நிறைய நடிகர் நடிக்கிறார் ப்ரோ. இப்போ என்னன்னா அவரோட கொள்கை என்னன்னா சிவாஜி கணேசனோட இடத்த வந்து அவர் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவரோட மனசுல ஒரு லட்சியமாவே இருக்கு. அதாவது நடிகர் திலகம்ன்ற பேரை சிவாஜி கணேசன் இருந்து இவர் எப்படியாவது வாங்கணுமா.
அப்புறம் நல்லா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அல்டிமேட் ஸ்டார் ஒருத்தர் தான், காதல் மன்னன் ஒருத்தர் தான், ஒரு ரஜினி தான், ஒரு கமல் தான். அதுக்கு மேலே நாடு தாங்காது.
ஆனா இவர் வந்து இப்ப புரட்சி பண்ணி
ஒரு சிவாஜி, ஒரு எம்ஜிஆர், ஒரு ஜெயலலிதாம்மா, சிங்க பெண்மணி, அவ்வளோதான்.
நீங்க 6 மாசம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த சமூக வலைதளங்களை பார்த்து வியந்த ஒரு விஷயம்னா என்ன? என்னடா இப்படிலாமடா மாறிட்டீங்க அதுக்குள்ளேயும் அப்படின்ற மாதிரி.
நான் எதுவுமே பார்க்கலையே ப்ரோ.
ஒண்ணுமே பார்க்கல நீங்க.
நான் எவ்வளோ சம்பாதிக்கிறது கம்மியாயிடுச்சுன்னு தான் நான் பார்த்தேன். நான் ஏன் பார்க்குறேன் மற்றவங்கள? எனக்கு மற்றவனை பார்க்குறதே எனக்கு பிடிக்காது.
நான் அதே மாதிரி இன்னொரு நியூஸ்லாம் கேள்விப்பட்டேன். கேஜிஎஃப் கடையோட பேரை வச்சு நிறைய பேர் வந்து கடலாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அது எல்லாம் கேஸ் போட்டிருக்கேன், எல்லாமே கேஸ் போகுது.
ஒரு சிலர்.
சில பேர் வந்து இந்த ஆற்காடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணி கடை வேலூர் ஆற்காடில் வச்சிடறாங்க. அங்கே துணி எடுத்துகிட்டு பசங்க நம்மளுக்கு கால் பண்ணி என்ன பண்ணுறாங்க, என் நம்பர் எப்பயுமே இருக்கும், சாயம் பிரித்து அது இது துணின்றாங்க. அது என் கடை இல்லை, ஆற்காடில் வச்சுருக்கிறது போலி கடை, அது என் கடையும் இல்லை. அந்த பேரில் நான் ப்ரொமோஷனும் பண்ணல, நான் அதை ஃப்ரான்ச்சைஸோ தரல, அது கேஸ் போட்டிருக்கேன், கேஸ் கோர்ட்டுக்கு வரும்.
இப்போ நீங்க பிரான்சைஸ் ஆனால் கொடுத்துட்டு இருக்கீங்க எல்லாருக்குமே வந்து கேஜிஎஃப்ல இருந்து.
ஆமாம், கேஜிஎஃப் ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துன்னு இருக்கேன், மார்க்கெட்டிங் பண்ணுற எல்லாத்துக்கும் நம்பர் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே லைவாக ஃப்ரண்ட்டில் வச்சுருங்க நம்பரை. தமிழில் திட்டுறவங்க கூட அந்த நம்பரை போட்டு திட்டுங்கப்பா, சும்மா இருக்கும்போது திட்டுங்க, பார்த்துக்கலாம். 7904987606. எதுக்குமே நான் பயப்படுற ஆளே இல்லை, நான் ஒரு லட்சியத்தோடு வாழ்கிறேன்.
இந்த இர்ஃபான் அவர்கள் வீடியோ சர்ச்சை, இந்த பிரியாணி மேன் சர்ச்சையெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க அங்கங்கன்னு சொல்லிட்டு.
என் ப்ரோ, நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்னென்ன மூத்திக்க வேண்டியது இருக்குது, அதை விட்டு இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்ட்டு பண்ணு இருக்காங்களே இர்ஃபானு பிரியாணி பிரதர்ஸ்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது
இந்த பிரியாணி மேன் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு அவரோட அந்த பேச்சு வந்து ரொம்ப வைரலா போச்சு. இப்படிலாம் ஏன் பேசினார்ன்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ப்ரோ. நான் 1-2 தடவைக்கு மேலே பிரியாணி பிரதர்ஸ் வீடியோ பார்த்ததே இல்லை. உண்மையிலே இர்ஃபான் வீடியோவே நான் முழுசாக பார்த்ததே இல்லை.
ம்
ஏன் டிடிஎஃப் வாசன் வீடியோவே நான் பார்த்ததே இல்லை.
ஆ
அப்படியே ஸ்கிப் பண்ணுவேன்.
இப்போ நீ பண்ண இவ்வளோ தெனாவட்டா சொல்கிறியா, உன் வீடியோ அப்படி தான் பார்த்துருப்பேன் நான். நீ பார்த்துக்கோ, நான் என் முழு வீடியோவில் பார்த்து பேச தெரிஞ்சிக்க வேண்டியதை ஒரே ஒரு ஷார்ட்ஸில் சொல்லிட்டு போயின்னு வந்துடுவேன், அவ்வளோதான். ஏன்னா இப்போ வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, இனிமேட்டு வந்து சுதந்திரமாக இந்த நாட்டில் பேச முடியாது போலுது. இஃபானை பற்றி பேசினாலும் ஜெயிலு, பிரியாணி பற்றி பேசினாலும் ஜெயிலு, யாரை பற்றி யார் பேசினாலும் ஜெயிலுன்னா என்ன தான் நடக்க போகுது நாட்டில்
நீங்கள் இப்போலாம் சோசியல் மீடியாவில் நீங்கள் யாரை தொட்டாலுமே அவ்வளோதான், சம்பவம் தான். அதான் சொன்னேன், டெய்லர் அக்காவை நீங்கள் தொட்டீங்கனாலுமே அவ்வளோதான்.
ப்ரோ? அது யாருன்னே தெரில. அதை 10 வாட்டி பேரை சொல்லி அதை பெரிய ஆளாக்கினுக்கிறீங்க. இங்கே யாருமே பெரிய ஆள் இல்லை. ஒருவனே தலைவன், ஒருவனே இறைவன், அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரி இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துடுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் டிடிஎஃப் அவர்கள் வந்து சர்ச்சைகள் சர்ச்சைகள் சிக்கல் அவரே போட்டுட்டு இருக்காரு. நான் கையை தூக்குனா கேஸு
அவனை விடுங்க ப்ரோ, அவனுக்கு வேலையே இல்லை
இல்லை. அதுதான் ஏன் அவரை வந்து இவ்வளோ டார்கெட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ. வேறு எதனா பேசுவோம் ப்ரோ.
இல்லை ஆக்சுவலாக இது ரொம்ப கேட்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, அவர் கூட நிறைய சுற்றி இருப்பீங்க, வந்திருப்பீங்க.
இல்லை ப்ரோ, எப்படி இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணாலுமே என் ஃப்ரெண்டுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணி தானே ஆவேன், அவ்வளோதான்.
அதுதான் கேட்குறேன், உங்கள் ஃப்ரெண்டுன்றனால தான் கேட்குறேன்.
என் ஃப்ரெண்டு அவ்வளோதான்.
ஏன் அவர் வந்து தனிப்பட்ட முறையில் இப்படி ஒரு டார்கெட்டட் பர்சனாக மாறுறாரு?
அது அவனோட ஜாதகம் அப்படியா இருக்கும். வாலண்டரியாக போய் வம்புல மாட்டுறது அவன் ஜாதகமாக இருக்கும்.
ஏதோ ஒன்று பண்றாரு, ஆனால் அதுக்கு ஒரு கேஸு அவருக்கே தெரிய மாட்டேங்குது.
அதுதான் நல்லா தெரிஞ்சுக்கும். அது அவன் ஜாதகம் அப்படி இருக்குது. கடவுள் அவன் தலையெழுத்தை அப்படி எழுதியிருக்கான், என்ன பண்ணுறது? உங்கள் தலையெழுத்தை நல்லபடியாக எழுதியிருக்கான், என் தலையெழுத்தை ஒரு மாதிரி எழுதியிருக்கான், அதுக்கு என்ன பண்ண முடியும்? எழுதுனதை மாற்ற முடியாது, அவ்வளோதான், விட்ருங்க.
ஓகே.
சாவு உங்களுக்கு நிச்சயம்னு எழுதிட்டானா அன்னைக்கு சாவு நிச்சயம். அது தண்ணி லாரி ஏற்றினாலும் சரி, இல்லை எப்படி செத்தாலும் சரி, சாவு இன்னைக்கு நிச்சயம்னா நிச்சயம், அவ்வளோதான், விட்ருங்க. நான் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஓடுறவன்.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.